அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினம் ஒரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் அறுபது, ஊக்கம் உடைமை, குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு. சிதைவு இடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. ஆசிரியர் உரை: போரில் உடம்பை மறைக்கும் அளவுக்கு அம்புகளால் புண்பட்டாலும் யானை தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கம் உடையவர் அழிவுகளை சந்திக்க நேர்ந்தாலும் தளரமாட்டார். என் மனதில் பட்டது, போர் யானைக்கு தன் உடம்பை மறைக்கும் அளவுக்கு அம்புகள் தைத்தாலும் அது தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையவர்கள் தளர்ச்சி, சிதைவு, கேடு ஏற்பட்டாலும் மன உறுதியில் தளரமாட்டார்கள். வெற்றிக்கு தடையாக என்ன துன்பங்கள் நேர்ந்தாலும் மனம் தளரக்கூடாது என்று இந்த குறட்பா கூறுகிறது. இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். தினம் ஒரு திருக்குறள் உங்களுக்கு பிடித்திருந்தால் S T M Tamil sphere சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் நன்றி.